இது விஷயம் ஒன்று காட்டுறேன்.
சொன்ன 102 வாங்க. சூரியன்
சூரியன் உதயத்தை வச்சு நேரம், அதாவது சூரியன் எவ்வளோ உயரத்தில் நிற்குதோ அந்த உதயத்தை வச்சு மணி கூடும்.
சரியா 11:30 அடிக்குது. டைமும் இங்கே பாருங்க, டைமும் 11:30 தான். ஏ ஐயா தெரியுதா? Okay, come come, let's go.
அந்த நிழல் வந்து சரியாக டைமில் விழும் பாருங்க.
அங்கே அந்த நாய் என்ன பார்த்து சிரிக்குது.
12 நிற்குது நிழல். வட்டக்கம்பி 11:30க்கு நிற்குது, சரியாக 11:30. ஓகே, நாங்கள் அப்படியே போவோம்.
அந்த நாய் என்ன பார்த்து சிரிச்சது தெரியுமா?
யாரு?
அந்த நாய்
எந்த நாய்? நாலு கால் நாய்.
நாலு கால் நாய். ஆனால் அவருக்கு விளங்கிட்டு போல. அவரு ரெண்டு டிக்கெட் எடுத்துட்டோம். ரெண்டு டிக்கெட்டும் 6 ஃப்ராங்க். இப்போ அவர் திறந்து விடுவார். எங்களுக்கு லக்கு என்ன தெரியுமா?
தனியாக போகிறோம் நாங்கள் ரெண்டு பேரும்.
அதாவது தனியாக தனியாக போகிறத விட
அச்சோ, இது அந்த படி
மயு இங்கே வா, வெயிட் பண்ணுங்க.
படிக்க அகலத்தை பாரு.
என்னண்டா அவர் சொன்னார், 12 மணிக்குள்ள திரும்பி வரணும். அப்படி இல்லாட்டிக்கு நீங்கள் இந்த கான்சர்ட் முடி வரைக்கும், அதாவது இங்கே ஒரு பாட்டு கச்சேரி நடக்க போகுது, சர்ச்சில் எப்படி நடக்கும்போது அந்த கோர் நடக்க போகுது. ஸோ அதுக்கிடையில் நீங்கள் வரணும், இல்லைன்னா அது வரைக்கும் நீங்கள் மேலே நிற்கணும். நான் சொன்னேன் சரி பரவாயில்ல, அதுவும் ஒரு சந்தோஷம் தானே. டிக்கெட் இருக்க பைக்கில் போவா.
பொறுங்க வாரம்.
ஓகே,
12 மணிக்கு எனக்கு அதுக்கு ஒன்றுக்கு ரெண்டுக்கு வந்துட்டேன்டா.
ஒன்றும் செய்யாது,
பொறுங்க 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 பொறுங்க, போயிட்டு இங்கே வெயிட் பண்ணிருக்க மாட்டேன்.
திரும்பி போனால் உள்ள வரல அது. ஸோ இங்கே பாருங்க படி. ஓ
ஆ,
அது மேலே இருக்கிறங்கிறத எங்கட வேலையாக இருக்க போது.
எங்களுக்கு ஏறு இல்லை. 12 மணிக்கு எல்லாரும் கீழே வர போயிடும்.
ஏன் வேணா நீங்கள் டக்குன்னு போயிட்டு வாங்க அப்படின்னா.
வேறு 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 வேறு.
அவர் யோசிச்சார்,
அன்றைக்கும் பேக்கர் வந்து இன்றைக்கும் பேக்கர்.
சரி தாங்க பாய்க்கு கேமரா பிடிங்க.
ஆ, நடக்கும் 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 நடக்கும். ஏறுங்க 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 ஏறுங்க.
ஏறுறது பிரச்சனை இல்லை, கையில் ஒன்றும் இல்லாட்டிக்கு ஏறிடலாம். இங்கே பாருங்க எவ்வளோ தூரம் போகணும்னு. இது ஓகே, இந்த படி ஓகே. வர போகிறாங்க போல.
இது என்ன தெரியுமா? மணி கம்பி. மணியே மணியே நொடியே. ஏன்னா எங்களுக்கும் பிரேக் அடிச்ச மாதிரி இருக்கும் தானே. No problem, welcome. So எங்களுக்கும் பிரேக் எடுத்த மாதிரி இருக்கும். அது அவங்களுக்கு தெரியல.
என்ன வாங்குது?
பெரிய என்ன வாங்குது?
மூச்சு.
யாருக்கு யாருக்கு மூச்சு வாங்குது? நான் என்னன்னா கேமரா இவர்கிட்ட கையில் தான் இருக்க போந்து நல்ல ஷூ போட்டுட்டு வரல, சரியா? ஸ்லிப்பர் தான் போட்டு வந்தேன். அதனால் இங்கே வர்றேன்னா நல்ல ஷூவை போட்டுட்டு வாங்க. நல்ல
வீடியோவில் மூச்சு வாங்கினா நான் பிள்ளை.
ஆனால் உண்டு. இப்போ ஒருத்தருக்கு கால் நடுங்க போகுது பாருங்களேன்.
இதெல்லாம் சொல்ல வேணாம்.
இங்கே பாருங்க, இதான் படி. இதை ஏறி போட்டு கண்டினியூ பண்ணுவோமா?
என்ன காட்டிங்களா? சார் பார்க்க வேண்டாம், அனுபவிக்க வேணும். வேறுங்கோ.
இருங்க, இருக்கணும். கேமரா கையில் ஸ்லிப் ஆகி விழுந்துட்டான்.
இந்த படி பரவாயில்ல, இது வேற கோழி குட்டு படி. ஆமாம்,
அதுதான் கஷ்டம். அதான் ஒருத்தங்க சொன்னாங்க, அவ இங்கே தான்
ஐயோ எனக்கு ஆட்ட அடிக்குது.
வளர்ந்தாவா 40 வருஷத்துக்கு அப்புறம் இங்கே எப்போ முதல் தடவை வரான். இது எனக்கு முதல் வாட்டி இல்லை. இனி பாருங்க, இதான் சிக்கல்.
ஆமாடியோ.
ஓகே, ஏறுவோம்.
என்னப்பா ஏறுங்க ஏறுங்க, நிற்காம இருங்க, ஏறுங்க.
ஆக்கள் வராங்க பாருங்க, ஆக்கள் வராங்க வராங்க.
வெயிட் பண்ணுறப்போ ஏறுங்க.
இதை பிடிக்கிறீங்களா நீங்கள்? நான்
ஐயோ நானே முக்கி முக்கி ஏறுறேன், அதை புடி இதை புடி.
ஓகே, முதல் கட்டம் வந்துட்டோம். Thank you. So இதான் இந்த மணி. அது ஆறு இதெல்லாம் அப்புறமா காட்டுறேன். இப்போ நாங்கள் காட்டிட்டு 12:30க்கு 12 மணிக்குள்ளே கூட நிற்க ட்ரை பண்ணுவோம்.
எத்தனை மணி? ஆமாம்,
10 11:38.
இதால மேலே ஏறுதா?
அந்த பிக் சினிமா தியேட்டரை நான் காட்ட மறந்துட்டேன். ஓகே மணி, வாங்க.
இதாலே போகணும்.
கியோர்க்ஸும் போகிறீங்களா, மார்த்தின்ஸும் போகிறீங்களா?
ஆமாம், ஏதோ ஒன்றுக்கு போகணும். ஆளை விட்டு காணும்ப்பா. ஏய் இது படம் பாருங்க, கூலி படம். படம் எதுவும் போட்டாலே இருக்கு. இங்க பாருங்க, தியேட்டர். ஆமாம்,
இதுதான் முதல் கட்டம். இன்னும் எத்தனை கட்டம் இருக்கு?
ரெண்டு கட்டம்.
யா, கமான் கமான். ரைட்டா லெஃப்டா?
அங்கே ஈசி ஜெட் ஒன்று வரக்குது.
ரைட்டாக லெஃப்டாக போவோம். எங்கே ஈஸி இருக்காது. ஆ
எங்க இதுக்குள்ளாலே போகலாமோ மேலே?
லெஃப்ட் இருக்குது, ரைட் இருக்குது. இங்கே போனால் மார்டின் ஸ்டூர்ம், இங்கால போனால் கியோர்க் ஸ்டூர்ம்.
மாட்டேன் போ. வண்டி கேஸுக்கு தானே போனாங்க. நடுக்கிறாப்புல கை கால்.
ஆனால் கூடுதலாக எல்லாரும் மார்டின்ஸ் தான் போவாங்க.
எங்க மாட்டேன் இங்கே வாங்க போ.
ஓ ஏன் ஆகிறதுக்கு எடுத்து போகணும்?
அதான் வியூ நல்லா இருக்கு.
நோப்பா, இதான் வியூ நல்லா இருந்தது.
நான் இதுக்கு மேலே போ.
நான் இது ரோஷெல்லாம் தெரியும் வடிவா.
இது ஐயோ இதான் அன்றைக்கு ஏறினாங்க. இதுக்கால
சரி ஓகே போங்க போங்க. ஒரு கால் நடுங்குது சரியா?
ஓடு. என்ன போவானா
நான் இது கீழே தான் நாங்க என்ன ஆனா
உடைஞ்சு கடைஞ்சு விழுந்துடாதே பார்த்துக்கு.
ஆட்ட பாறதுக்கு. அதான் சொன்னேனே, 12ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்டு 15ஆம் நூற்றாண்டு தான் கட்டி முடிச்சவங்க.
ஆமா இது என்ன நானே கூரையெல்லாம் கிடக்குது. அவன் உங்ககிட்ட ஐயோ அசல்
நான் அப்போ சொன்னேன் அதுக்கு போக மாட்டேன்.
எதுக்காக போனாலும் தானே போவான்.
பாத்தீங்கன்னா
நான் படபடன்னு ஏறி போடுவேன், நிற்க மாட்டேன். படியில் ஓட்டையெல்லாம் கிடக்குது. நான் ஏறிட்டேன், நான் ஏறிடுவேன் படபடன்னு.
ஆ
அச்சோ இல்லை ஜெயில் வச்சு செய்ய போறீங்க இன்றைக்கு. வரைக்கிலே கலரியன்னு சொல்லி விட்டியர்,
என்ன
வரைக்கிலே கலரியன்னு சொல்லி விட்டியாரு. அம்மா அம்மா
அவர் ஈஸியா ஏறாரு. எந்த கையில தானே கேமரா இருக்கு.
ஐயோ
வந்துட்டோம் வந்துட்டோம், போங்க. வேர்த்து கொட்டுது.
பூ நல்லா இருக்குங்க.
ஏறிட்டாரு போல, இருட்டா இருக்கும். சாரி, இதுக்கு நாங்க எங்க தம்பி ஒருத்தரை கூட்டிட்டு வந்திருக்கிறோம் தெரியுமா?
ஏமா
யார?
அதை கூட்டிட்டு இருந்தேன். அண்ணன் அழுதுருப்பேன்.
அழுதுருக்க மாட்டேன்.
ஆமா பார்த்துட்டு வர அப்பா
டைம் பார்த்தா அதனாலதான். ஒத்த பட ஒத்த பட. ஓகே, இங்க பாருங்க, பாசலையே கலர் கோபுரம் இதுதான். இது குரோஸ் பாசல். இப்போ நாங்கள் நிற்கிறது அந்த பாலம் வந்து கிளைம் பாசலுக்கு போகுது, சின்ன பாசலுக்கு.
இதுக்கு மேல இருக்கா இல்லையே?
ஓ வாங்க வாங்க வாங்க.
அதுக்கு மேல போகணும்.
யா நோ my, அப்படி நில்லுங்க ஒரு ஃபோட்டோ.
நானும் கூட இதுக்கு அங்கால தான் அந்த உடுப்பு கழட்டி திருப்பியும்.
ஓ போங்க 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 போங்க. இதான் நாங்கள் வந்த பாதை. மேலே இந்த ஹலோன்னு கூப்பிட்டா பார்ப்பாங்க. இப்போ நான் கால் வழுக்கி தடுத்து விழுந்திருப்பேன்.
இப்போ பாருங்க, மேலே போகிறோம். Okay, go, you go, you can you can you can you can go go.
காண போலாம். Yeah yeah can can.
டக்கு டக்குன்னு.
ஆமா,
ஐயோ, எனக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சு.
நல்ல சம்பவம்.
டக்கு டக்குன்னு ஏறணும்.
அப்பா,
ஏன்னா 12 மணிக்குள்ள கீழே நிற்கணும்னு சொல்லியிருக்காங்க.
இதுக்கு மேல முடியாது புள்ள.
மயம் இருக்கு இருக்கு, என்ன இருக்கு?
இவ்வளவு தான், இதுக்கு மேல போதில்லை. இதுதான் வியூ.
நான் அதை விட சூப்பர் வியூ இருக்கு மயோ.
யா, இதுதான் நல்ல.
இங்கே பாருங்க, அதுக்கு மேலேயும் போகலாம். ஓகே, வெயிட், ஃபோட்டோ எடுத்துகிட்டு வரேன். பார்த்தீங்கன்னா நாங்கள் டிக்கெட் எடுக்க 11:38, என்ன 11:44 இப்போ டைம் 11:44. மேலே வந்துட்டோம். இன்னும் ஒரு படி ஏறினா அங்கே உச்சத்துக்கு, அங்கே பாருங்கள், உச்சத்துக்கு போகலாம். நான் வேணும்னா போய் காட்டுறேன். மயோ நிற்கட்டும் இங்கே பிரேக்கில். இந்த ஃபோன் இங்கே.
இங்கே புகர்ல
ஓ, ஸோ இங்கே பாருங்கள், this is
விழுந்துடா. இப்ப
எங்களோட பாசல் நல்லா தான் இருக்குது. ஓகே, நான் வேணா நீங்கள் நில்லுங்க, நான் மேலே போயிட்டு காட்டிட்டு வரேன். அடித்தாங்க 11:45க்கு அடித்தாங்க மணி.
அடிக்க போகுது மணி.
இங்கே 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 மணி அடிக்குது இங்கே.
பாருங்க, அந்த பாலத்துல ட்ராம் போகுது. எவ்வளோ வடிவா இருக்கு.
மணி ஃபோனை தாங்க, அப்போ நான் ஃபோனில் எடுத்துகிட்டு வரேன். நீங்கள் இது ரெண்டு காட்டி கொண்டுங்க.
வாவ், எவ்வளோ வடிவா இருக்கு. விளங்குதா கதைக்கிறதுயா? யா, பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பக்கத்தில் நான் ட்ரெயினை காட்டியிருப்பேன். அதே மாதிரி ஒரு பாலம் அங்கே தூரத்தில் இருக்க ஒரு பாலம் உண்டு காட்டுறேன். அதில் வந்து ட்ரெயின் போகுது, ட்ரெயின் போகிற பாலம். அதோட யா கார் வேன்ஸும் போகுது. ஒரு பாலம், இது ரெண்டாவது பாலம். அப்படியே காட்டுறேன். இது மூன்றாவது பாலம், நாலாவது பாலம், அந்த அஞ்சாவது பாலம் இருக்குல்ல, தொங்கல தெரியுது. அதோ அங்கே அந்த பாலத்துக்கிட்ட தான் நாங்கள் ரெண்டு பொடி பெருநாள் பார்த்து நாங்கள்.
தண்ணியை பாருங்க, அவ்வளோ பச்சை பசேலன்னு இருக்கு. சரியான குளிராக இருக்கும் தண்ணி. இங்கே என்ன வெக்கையாக இருந்தாலும் தண்ணி குளிராக இருக்கும். பார்த்துருப்பீங்களா? அதில் அந்த பலூன்ஸ் போட்டிருக்கீங்களா? அங்கே தெரியும் பாருங்க, அந்த பலூன்ஸ் இருக்குது. அதுக்கு இங்கால நீந்திராக்கள் வரக்கூடாது. இந்த பலூன் போட்டிருக்க. ஆனால் தண்ணியில் படுத்திருந்தால் அப்படியே தண்ணி கூட்டிகிட்டு போகும் வடிவா. இங்கே பேக் எல்லாம் இருக்குது. யா இங்கே வா, வந்துட்டேன், கூப்பிட்டு கொண்டு நிற்கிறா.
வந்துக்கிட்டு இருக்கேன்.
அப்போ அந்த தண்ணியில் படுத்தா அப்படியே தண்ணி இழுத்துட்டு போகும். ஒரு பேக் எல்லாம் இருக்குது. நீங்கள் ஃபோன் பர்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருந்தா அப்படியே போட்டுட்டு அப்படியே தண்ணியில் நீங்கள் தண்ணி அப்படியே உங்களுக்கு கூட்டிகிட்டு போகும்.
ஸோ ஓகே மாயா,
இந்த
ஓகே இப்போது மயாவில் எடுத்துக்கிட்டு இருக்காரு. நாங்கள் ஆக மேலே போவோம், போயிட்டு காட்டுவோம். மாயு ஹாய்.
யா
ஸோ நாங்கள் மேலே போவோம். மேலே ஒடுக்கமாக இருக்கும்னு தான் நினைக்கிறேன். ஓ வாவ், செம செம. ஹூ டாப்புக்கு வந்துட்டோம் பாருங்க. இதான் யா டாப்பு. அந்த பாட்டு இருக்குல்ல, அதுங்க அதை ரெட்டுமே அதே மாதிரி தான் ஃபீல் ஆகுது. இதுக்கு மேலே டாப் இல்லை பார்த்தீங்களா? டாப்புக்கு வந்தாச்சு. ஸோ எனக்கு கீழே போவோம். இப்படி சுற்றி காட்டிட்டு எழுதுங்க யாருக்காச்சும் உயரமான பயமாக இருக்கான்னு, உயரம்னா பயம் இருக்கான்னு. சரி பாருங்க, நான் வந்துட்டான். Top, this is the top. இதுக்கு மேலே டாப்பும் போகாது. ஸோ இப்போ கீழே இறங்குவோம். கீழே இறங்கிட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன்.
நீந்தி கொண்டு வழி நான் இறங்கிடலாம்.
இன்னும் 13 நிமிஷம் தான் இருக்குது. ஓகே வாங்க.
இதுதான் எங்களோட பாசல் உயரமான கோபுரம்.
ஏன்னா கான்சர்ட் தொடங்கினா அப்புறம் நாங்கள் 1 hour நிற்கணும் உள்ள. வாங்க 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 வாங்க. சலோ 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 சலோ.
நடம் நடம் நடம்.
ஓகே இப்போ நான் இறங்குறத காட்டுறேன், சரியா? பாருங்க எப்படி
ஹலோ, நான் ஏறின மாதிரி கெதியாக இறங்குவேன். பம்மிக்கோ நிற்கிறேன் ப்ரோ.
நான் பம்மல.
பம்ம கூடாது.
எங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா, யாரையும் மேலே விட மாட்டாங்க. அதனால ஓகே. I hope ரெண்டு மைக்கும் மேலே செய்து.
பட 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 பட
கொஞ்சம் இருட்டாக இருக்கும், கவனம். ஐயோ
நடப்பா.
பாட்டி தெரியலையா? லைட்டை பிடிங்க.
உலகில்
ஓ அதுக்குள்ளால போகணும் என்ன, நான் இதுக்குள்ளால படியை தேடிக்கிட்டு இருக்கேன். So come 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 come.
கீழே பார்க்கக்கூடாது. கீழே பார்த்தா கண்ணு எல்லாம் சுத்தும்.
அது அந்த ஹியூமன் ஆங்ஸ்ட் இருக்கிறவங்களுக்கு, அதாவது உயரத்தை பார்த்துல பயம் இருக்கிறவங்க தான் அப்படி பார்க்கக்கூடாது. சுத்தி சுத்தி வந்தீங்க
இரவுல இறங்குறதுக்கு எல்இடி லைட்லாம் வச்சிருக்காங்க பாத்தீங்களா?
எங்க எதுல?
இந்த இதா இருக்கு, இது எல்இடி லைட்.
ஓ யா மயோ
இரவுல பகலே போட்டு விட்டா தானே இருட்டு மாதிரி தான் கிடக்கு.
சுத்துதே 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 பூமி.
இது போதுமடா போதுமடா சாமி, சுத்தி சுத்தி வந்தீங்க.
சாமி சுத்தி சுத்தி இறங்குங்க
எங்கட பாட்டை கேளுங்க, எங்கட பாட்டை கேளுங்க. கேட்கலாம் மாதிரி தான் இருக்கும், ஆனால் கேளுங்க.
அக்கா, இறங்க அக்கா. கெதியா
ஷூ போட்டுக்கிட்டு வந்திருக்கேன் நான், ஸ்லிப்பர் போட்டுட்டு வந்து தப்பு பண்ணிட்டேன்.
ஆட தெரியாருக்கு முகட சரியில்லைன்ற மாதிரி தான் உங்களோட கதை.
இல்லை இல்லை, சீரியஸாக
கீழே விழுந்தாலும் மீசையில மண் பிறன்ற மாதிரி தான் தள்ளி எழுதிங்க என்ன? ம்
நான் வந்துட்டேன். மயு வந்து கஷ்டப்படுவார் வெளியே வர்றதுக்கு. பாருங்க, இன்னும் 11 நிமிஷம் இருக்குது. ஸோ டக்குன்னு போயிடலாம். இனி இப்படி படி இல்லை தானே, நார்மல் படி தானே.
வந்துட்டேன் வந்துட்டேன், நான் வந்துட்டேன். நட நட நட.
இந்த பேர் ஓகே. இதற்கு பிடிச்சிங்கன்னா நான் இந்த ரெண்டு படி இறங்கின பிறகு நான் வாங்குறேன்.
நீங்க பிடிங்கன்னு இறங்கிட்டீங்க.
இல்லை இல்லை, வெயிட், நான் வாங்குறேன். தாங்க தாங்க, டக்குன்னு தாங்க.
இங்கிட்ட வருங்க. என்ன இப்படி கிடக்கு?
அது இருக்கட்டும் யா, தாயா. ஓகே தாங்கப்பா. மயு கம்.
கம்மா தாரது. அப்பா என்ன படிய வச்சிருந்தா இன்னும் கஞ்ச முடிச்ச மாதிரி படியை கட்டி வச்சிருக்காங்கப்பா.
என்ன முடிச்சு வச்ச பாதி.
அங்கிருந்து என்ன காட்டுற இல்லை அப்புறம் வீடியோ படுற பாட்டு சாம்பார் சிரிக்கிறது. உங்கட்ட ஆமா
ஸோ நாங்கள் இறங்கிடுவோம். இனி வெயிட் பண்ண வேணாம், நான் டைம் ஆகிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு இது ஒரு சுவாரஸ்யமான காணொலியாக இருந்திருக்கு நம்புறேன். நீங்களும் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. வாசலுக்கு வந்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க.
அப்பா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கஷ்டம். நாங்கள் சும்மா சொல்கிறோமா அல்லது உண்மையை சொல்கிறோமா?
இல்லை, இந்த வேர்த்து கொட்டுறதே தெரியலையா, சும்மா இல்லை உண்மைதான் சொல்கிறோன்னு. ஓகே, இனி இறங்கிடலாம். டக்கு டக்குன்னு இறங்கிடலாம்.
எவ்வளோ நேரம் இருக்குங்க?
ஆ,
எவ்வளோ நேரம் இருக்குது?
இன்னும் 9 நிமிஷம் இருக்கு.
இறங்க இறங்க.
9 மினிட்ஸ் இருக்கு. இப்போ நாங்கள் ஆறுதலாக நின்று பார்த்துருக்கலாம். நான் 1 ஹவர் மேலே நிற்கணும். ஸோ அது செட் ஆகாத ஒரு விஷயம், 1 ஹவர் மேலே நிற்கிறது. ஏன்னா மயிலுக்கு ஹைட்டை பார்த்தா ஒரு லைட்டாக பயம் இருக்கிறபடியாக நாங்கள் அதை ரிஸ்க் எடுக்கலை.
நாங்கள் பகலில் வாழ்கிற ஆட்கள் இல்லை, இருட்டில் வாழ்கிற ஆட்கள். வெளிச்சத்தை பார்த்தா பயம்.
நீங்கள் என்ன இதா ஃப்ளேதர் மவுஸா? ஃப்ளேதர் மவுஸா எப்படின்னா ஆந்தை இல்லை, வவாலா?
நாங்கள் ஆந்தை ஆந்தை வௌவால்.
ஐயோ, இங்கே பாருங்க, வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம். ஆமாம், கீழே போயிட்டு தான் நான் வீடியோ மினிஸ்டருக்கு முன்னாடி தான் முடிப்பேன். ஆனால் மினிஸ்டருக்கு பின்னாடியும் ஒரு சுவாரஸ்யமான இடம் இருக்குது. ஸோ வாங்க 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 வாங்க. டிக்கெட்டு கொடுங்க அவர்கிட்ட.
இதை கொடுக்கணும் அவருக்கு.
ஓ, டிக்கெட் கொடுக்கணும்.
பேக்
ஓகே, கான்சர்ட்டுக்கு ரெடி ஆகிறாங்க. ஸோ
கூட்டிட்டுங்க.
வந்துட்டோம், கீழே வந்தாச்சு. சரியா அரை மாதிரி அதுக்குள்ளே போயிட்டு வந்துட்டோம். ஸோ ஓகே, நாங்கள் அந்த ஃபால்ஸையும் காட்டிக்கொண்டு போவோம் இல்லை, சரியா வீட்டை போவோம். என்ன
ம் இங்கே கொஞ்சம் பரவாயில்ல. நேற்று ஓகே, நேற்று முந்தின நாள் ஐயோ
அன்னைக்கு தாங்க முடியல, அன்னைக்கும் வந்த அண்டே தாங்க முடியாம இருக்கு. பாவம் பிள்ளை, உண்மையா பிள்ளை பாவம். ஓகே, காலையில் நடக்கும் எப்படி?
தனியாக போன
ஆ
தனியாக போனால் வரலாம். ஆக்களை தூக்கி கொண்டு அவளை தூக்கி கொண்டு வேற ரெண்டா.
குட்டியம்மா, நீங்கள் இந்த வீடியோ பார்ப்பீங்க எனக்கு தெரியும். அப்பா அப்படி சொல்லலை, உங்களுக்கு தெரியும் தானே நீங்கள் எப்படி பயந்தீங்கண்டு.
லூலு சாச்சா,
லூலு சாச்சா எங்களோட பெரிய ஒரு
லூலு சாச்சான்றது நாங்கள் ஃப்ரான்ஸுக்கு போனாங்க. ஃப்ரான்ஸ் காய்க்கு ஃப்ரெஞ்ச் வந்து கொஞ்சம் வித்தியாசம் டச்சோட. அப்போ வியாட்டை கேட்டால் சொல்லுவா, எப்படி காய்ப்பின உடனே டக்குன்னு சொல்லுவா லூலு சாச்சா.
ஸோ இப்போ பாருங்க, நாங்கள் இதான் அந்த சர்ச்சு. என்னோட விளங்கல.
ப்ரெக்னெண்ட்டாக இருக்கல வந்து நாங்கள் நடந்து தெரியாது. ஸ்டெப்ஸ் இதுல எல்லாம் ஃபோட்டோ எடுத்து நான் ஞாபகம்
ஏன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருந்தவங்களுக்கு தெரியும் தானே, லைக் நிறைய ஒர்க் பண்ணணும். நான் இருந்த சைஸுக்கு ஒர்க் பண்ணி ஆகணும்.
வேணாம்.
என்ன
ம் மழை வேறு கொஞ்சம் பின்ன தெரியுமா, இருட்டு அடிக்குவாங்க.
இப்போ பாசலில் மேலே இருந்து உயரத்தில் காட்டணும், இப்போ இதுல இருந்து காட்டிட்டு போ.
அதில் ஒரு கன்சர்ட் நடக்குது 6ஆம் தேதி.
ஐயா,
6ஆம் தேதி இல்லை, இன்றைக்கு என்ன 26.
ஸோ உங்களுக்கு எங்களோட காணொலி பிடிச்சிருக்குமென்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், அடுத்து ஷேர் பண்ணி விடுங்க உங்களோட உறவுகளுக்கு, அவங்கள பார்க்கட்டும் பாசலுக்கு வந்தால் என்னென்ன இருக்குன்னு. ஸோ இன்றைக்கு மின்ஸ்டர் ஏறி நாங்கள் களைச்சி போய் வந்துட்டோம். ஸோ அதனால இந்த காணொலி இத்தோடு முடிச்சுக்கொள்கிறேன். மீண்டும் இன்னொரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் Thiru.
உங்கள் மயோ.
பாய்.
பாய்.